Hello friends, welcome to zana's recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது நல்ல உதிரி உதிரியாக இருக்கக்கூடிய ஒரு வெஜிடபிள் புலாவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு குக்கர் வச்சுக்கலாம். அதில் நாலு ஸ்பூன் போல் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ரெண்டு பிரியாணி இலை போட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், கூடவே ரெண்டு பச்சை மிளகா இதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நான் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு வெங்காயத்தை கொஞ்சம் கலர் வர்ற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது போல் ரோஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ அடுத்ததாக காய்கறிகள் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் போல் பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி கேரட், கொஞ்சமாக முட்டைக்கோசும் நறுக்கி வச்சுருக்கேங்க. இது கூடவே உருளைக்கிழங்கும் நறுக்கி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட என்னென்ன காய்கறிகள் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் இருந்துச்சுன்னா அது கூட சேர்த்துக்கோங்க. அல்லது பட்டாணி கூட சேர்த்துக்கலாம், மீல் மேக்கர் கூட சேர்த்துக்கலாம். எதுவுமே ஆப்ஷனல் தான். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து வதக்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா ஃப்ரெஷ்ஷாக வீட்டிலே பறித்தது, அது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி எடுக்க போகிறோம். இந்த புலாவ் வந்து நல்லா வெஜிடபிள் பிரியாணி மாதிரியே தான் இருக்கும். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ காய்கறி எல்லாத்தையும் சேர்த்து வதக்குனதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டீஸ்பூனுக்கு மேலே சேர்க்க வேண்டாம், ரொம்ப அதோடைய ஃப்ளேவர் ஹைலைட் ஆகிடும். இப்போ அதையும் சேர்த்து வதக்குனதுக்கப்புறமா இதில் மூணு தக்காளி பழம் நான் வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி வதக்கி கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டே தக்காளியை சேர்க்காம இந்த மாதிரி கடைசியாக சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ அடுத்ததாக இதில் கால் கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிரும் வந்து எடுத்திருக்கேன். தயிர் சேர்க்கும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு கிரேவி டெக்ஸ்சர் கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டாச்சு. இப்போ பாருங்கள், உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக பிடிச்சி வந்திருக்கு. இப்போ அடுத்ததாக இதில் நான் இந்த டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேங்க. நார்மலாக நம்ம வீட்டில் சாப்பிட்ற பொன்னி அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். ரெண்டு டம்ளர் அரிசியை வந்து பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ ரெண்டு டம்ளர் அரிசியை சேர்த்தாச்சு. தண்ணி எவ்வளோ ஊற்றணும் அப்படின்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும். நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன் இல்லையா, அதுக்காக வேண்டி நாலு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். கரெக்டாக இருக்கும். இந்த பக்குவத்தில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உதிரி உதிரியாகவும் வரும், நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போது ரெண்டு டம்ளர் அரிசிக்கு ஏற்ற மாதிரி நாலு டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ மறுபடியும் உப்பு பத்தாத மாதிரி இருக்குது, அதனால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை வந்து மூடி போட்டுக்கலாம். சரியாக ஒரு விசில் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுத்த விசில் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு விசில் வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிக்க போகிறோம். இதுதான் இதுக்கான மெத்தட் வந்து.
இப்போ கரெக்டாக ரெண்டு விசில் வச்சுட்டு நான் தம்மெல்லாம் இறங்கிருச்சு. ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் திறந்து பார்க்குறேன். பார்க்கும்போதே பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக சாதம் வந்திருக்கு. அதே நேரத்தில் உள்ளுக்குள்ளே குழஞ்சும் போகலை. கரெக்டான தண்ணி ஊற்றிருக்கோம், அதனால் சூப்பராக வந்திருக்கு. நம்மளுக்கு காய்கறிகள் எதுவுமே குழஞ்சி போகலை, கரெக்டான பக்குவத்தில் வெந்து வந்திருக்கு. இந்த ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப எளிமையான மெத்தடில் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸ் நிறைய நம்ம சேனலில் வர்ற காத்திட்ருக்கு. அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டியது இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் zana's ரெசிபியை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களுடைய வேல்யூபிளான கமெண்ட்ஸை மறக்காமல் நம்ம சேனலுக்கு கீழே பதிவு பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. zana's recipe subscribe பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.